வணக்கம் at Vetri lifestyle solo. வண்டி வாங்க போகிற மக்களே, பிஎஸ் சிக்ஸ் வலையில் மக்கள் உஷார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். என்னோட இதில் போயிட்டு பாருங்கள். பிஎஸ் சிக்ஸ் வாங்காதீங்கன்னு தான் நானும் சொல்கிறோம். அந்த அந்த குட்டையில் தான் நம்ம போய் ஓடணும், கரெக்டுங்களா? பிஎஸ் சிக்ஸ் வேணான்னு சொல்ல முடியாது. அன்றாட தேவைக்கு எல்லா எல்லாருக்குமே பைக் தேவைப்படுது, சரியா? அப்படின்னும் போது யாரை நம்பி நம்ம வந்து செகண்ட் ஹேண்ட்ஸ் வண்டி எடுக்கிறது? ஆப்ஷன்ஸ் குறைவாக உள்ள வண்டியை பார்த்து எடுங்க. ஆனால் இப்போ ஹண்ட்ரட் சிசிலேயே இந்த டெக்கு லொட்டு லொசுக்குன்னு வந்துச்சு, சரிங்களா? வேறு வழி இல்லாத ஜனங்க வாங்கி தான் ஆகணும். நீங்கள் கேட்கலாம், நீ ஏன் பிஎஸ் சிக்ஸ் எடுக்கிற? அதுதான் நான் அந்த வீடியோலேயே சொல்லிட்டேனே.
இப்போ கடைசியாக என்னோட வண்டியை நான் விற்கிற ஸ்டேஜுக்கு போயிட்டு விற்றுட்டு மறுபடியும் நான் பிஎஸ் சிக்ஸ் தான் எடுக்க போகிறேன். வேறு வழி இல்லை.
வேறு வழி இல்லை, பிஎஸ் சிக்ஸ் விற்றுட்டு பிஎஸ் சிக்ஸ் தான் எடுக்கணும். ஆனால் என்னோட மேஸ்ட்ரோ எட்ஜ் பிஎஸ் சிக்ஸை நான் விற்கலை, இப்பயும் தட்டி தட்டி ஓட்டிகிட்டு தான் இருக்கேன். அது ப்ராப்ளம் பண்ணினே தான் இருக்குது. லிட்டருக்கு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான் போகும் சத்தியமாக, நம்புங்க. ஏன்னா அர்ஜென்ட்டுக்கு ஏதாவது ஊர்லேருந்து அண்ணா வந்தாங்கன்னா லக்கேஜ் எடுத்துகிட்டு வர்றதுக்கு, நாங்கள் வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்கு, அதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ என்ன பைக்கு எடுத்திருக்கேன்னு உங்களுக்கு தெரியும்ல, ஹண்ட்ரட் சிசியா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியான்ற கன்ஃபியூஷன் நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் சரி ஓகே நமக்கு மைலேஜ் ஓரியன்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் சிசியில் போனேன். ஹண்ட்ரட் சிசியில் வந்து ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் வந்து ஒரு ஆப்ஷனாக தான் வச்சுருந்தேன். எல்லாருக்குமே ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பிடிக்கும். எக்ஸ்டெக்குன்ற ஓரியன்டடை வந்து அதில் வைக்கிறதுனால நான் ஹீரோ விட்டு ஸ்கிப் ஆகிடலான்னு முடிவு பண்ணினேன். ஆல்ரெடி எங்கள் மாமாவோட பிளாட்டினா ஒன் டென் ஓட்டி பார்த்தேன், நல்லா கம்ஃபர்ட்டாக இருந்தது. பட்டு ஒரு சின்ன மைனர் சேஞ்ச், அது நான் அப்புறமா சொல்கிறேன். நான் கம்ஃபர்டபுளாக இருந்தது ninety percent Platina one டென்னு. அடுத்து டிவிஎஸில் ரேடியான், டிவிஎஸ்லேயே star sports, star city plus, லோட்டு லோஸுக்கு அது எல்லாத்தையும் பார்த்துட்டேன். பட் அதில் பிரேக்கிங் கம்மியாக இருக்குதுன்னாங்க. அப்புறம் அது எல்லாத்தையும் போயிட்டு நான் கொட்டேஷன்லாம் போட்டு வந்துட்டேன். மைண்டு அப்படியே ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ஸ்கிப் ஆயிடுச்சு. பல்சர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் என் ஒய்ஃபை கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, எவ்வளோ நாளைக்கு சின்ன வண்டியவே ஓட்டுவேன், கொஞ்சம் பெரிய வண்டியாக ஓட்டு, நெக்ஸ்ட் லெவல் போனாங்க. பல்சர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எடுக்கலாமான்னு அவங்கள கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, நீ சாஃப்டாக இருக்கலாம்னு நினைக்கிறியா, ரக்கடாக இருக்கலாம்னு நினைக்கிறியா அப்படின்னாங்க. எனக்கு ஃபேமிலி இருக்குது, அதனால் நான் வந்து நான் சாஃப்டாகவே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை நீ ரக்கடாக இரு, ரக்கடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு அப்படின்னாங்க. ஃபேமிலியை ஒரு காரணமாக வச்சு நீ சாஃப்டாக இருக்காது அப்படின்னு சொல்லி சரி okay Pulsar one twenty five, Pulsar தான் பேர், பட் ஒரு கம்ப்யூட்டர் பைக் தானே, அதனால் என்ன பண்ணேன் பல்சர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பா ரொம்ப நாளாக பார்த்து நான் அந்த ஹீட்டிங் இஷ்யூஸ் வந்து நிறைய வீடியோஸில் சொல்கிறாங்க. ஷைனில் வந்து அந்த ஆயில் லீக்கேஜ் ப்ராப்ளம் இருக்குது, ஃபோர்க் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபர் சைடில் இருக்குது அப்படின்னு.
என்எஸ்லாம் மைலேஜ் கம்மியாக இருந்தது. சரி ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் போயிட்டேன். பல்சர் ஒன் ஃபிஃப்டி போனால் மைலேஜ் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஃபார்ட்டிக்கு கொடுத்தா கூட போதும் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் ஃபேமிலியில் கொஞ்சம் சுச்சுவேஷன் வேறு மாதிரி இருந்தது. வீட்டு சைடில் வந்து ஒருத்தர்கிட்ட ஷைன் வாங்கி ஓட்டி பார்த்தேன். ஓட்டினா நல்லா இருக்குது ஷைன். இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் பிஎஸ் த்ரீக்கு முன்னாலேயே நான் ஒரு ஷைன் ஓட்டினேன். அது அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருந்தாலும் சாஃப்ட் இல்லை கொஞ்சம். ஆனால் இந்த ஷைன் பிஎஸ் சிக்ஸ் ஓட்டுறேன், சூப்பராக இருக்குது. கொஞ்சம் எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக மேடு பள்ளம் இறங்குனா பெருசாக டைட்டாலாம் தெரியல. கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், ஓரளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அப்படியே நான் பண்ணால் பல்சரை கட் பண்ணியாச்சு. பல்சரை கட் பண்ணிட்டேன். பிளாட்டினா வச்சு நான் ரொம்ப நாலு மாதமாக மைண்டில் வச்சுருந்தது. பிளாட்டினாவையும் கட் பண்ணிட்டேன். ஏன் பிளாட்டினாவை நான் கட் பண்ணேன்னா கால் கொஞ்சம் எட்டமாட்டு ரொம்ப ஒல்லியாக இருக்குது. அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் வந்து பிளாட்டினா வந்து நான் கட் பண்ணேன். ஷைனை ஓட்டி பார்த்ததுக்கப்புறம் அதை நான் கட் பண்ணுறதுக்கு உண்டான ரீசன் எனக்கு மாட்டுச்சு. ஏன்னா எனக்கு ரொம்ப குழப்பமாகவே இருந்தது. வேறு வழி இல்லை, வேறு ஏதோ ஒரு வண்டி நான் ஆல்ரெடி கொட்டேஷன் போட்டேன், வேறு வழி இல்லாத குழப்பி குழப்பி தான் கொட்டேஷன் போட்டிருக்கேன். இன்றைக்கி ஏப்ரல் இருபத்தி எட்டு, மே ஒன்று அல்லது ரெண்டு, டூ டேஸில் நான் வண்டி டெலிவரி எடுக்கிறேன். பணம்லாம் கட்டியாச்சு ஆல்ரெடி, போன ஃப்ரைடேவே கட்டிட்டேன். நீங்கள் நினைக்கலாம், அப்பயும் நீ பிஎஸ் சிக்ஸில் டெக்னாலஜி இருக்கிற வண்டியாக தானே எடுத்திருப்ப அப்படின்னு. கண்டிப்பாக அதுதான் உண்மை. அதான் என் வீடியோவில் சொல்லிட்டேனே, பிஎஸ் சிக்ஸை விற்றுட்டு பிஎஸ் சிக்ஸ் தான் எடுக்க போகிறேன், வேறு வழி இல்லை அப்படின்னு. என்ன வண்டிங்கிறத உங்களுக்கு நெக்ஸ்ட் பார்ட்டில் காமிக்கிறேன். நன்றி.